என் செல்ல குழந்தையே, அம்மா நீண்ட நேரமாக உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னிடத்தில் நான் இன்று ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டுவிடும். இது வராகியினுடைய பேரதிர்ஷ்ட வாக்கல்லவா? என் பிள்ளைக்கு அது நிச்சயமாக கிடைக்க வேண்டும். என் குழந்தைக்கு சில உண்மைகள் இன்று நிச்சயமாக தெரிந்தே ஆக வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவில் இப்பொழுதெல்லாம் சற்று மனது தேறி வர ஆரம்பித்து விட்டாய். ஏனென்றால் என் பிள்ளை எப்பொழுதும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பற்றி எதையுமே நமக்கு செய்வதற்கு யாரும் இல்லை என்று யோசிக்கின்றாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே இல்லை என்று கூட சில நேரங்களில் நீ நினைத்து விடுகின்றாய். என் தங்கமே, உனக்கு அந்த ஆறுதலை நிரந்தரமாக கொடுக்க இந்த வராகி எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை தேடி வந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கின்றது. இந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கின்றது என்று உன்னிடத்தில் வாசித்து காண்பிப்பதற்காக இன்று இந்த வராகி வந்திருக்கின்றேன். அம்மா, எனக்கு வந்திருக்கின்ற கடிதத்தை என்னிடம் காண்பித்து விடு என்று நீ சொல்லலாம். ஆனால் இந்த கடிதம் உன்னிடத்தில் காண்பிக்க வேண்டிய கடிதம் அல்ல. ஏனென்றால் உனக்கு தெரியக்கூடாது என்பதற்காக எழுதி மறைத்து வைத்த கடிதம் இது. அதனால் இந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்று உனக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். ஆனாலும் இது ரகசியமாக எழுதி வைத்த கடிதம் என்பதனால் உனக்கு இதை பற்றி தெரிவிக்க கூடாது. ஆனால் என் பிள்ளைக்கு சில உண்மைகள் வாழ்க்கையில் தெரிய வேண்டும். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு தெரியாமல் இருந்து கொண்டிருப்பதனால் அதன் பின்னால் நடக்கின்ற சில உண்மைகளை நீ உணராமல் இருக்கின்றாய். அம்மா, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையைத்தான் உனக்கு சொல்லப் போகிறேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் அந்த உண்மை இந்த கடிதத்திற்குள் தான் மறைந்து கிடக்கின்றது என்பது உண்மை. என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், உன்னுடைய துணையை பற்றிய விஷயம். அவர்களுக்கு உன்மீது உண்மையாகவே அன்பு இருக்கின்றதா இல்லையா? அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அவர்கள் உன்னோடு நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாம் உனக்கு சில நேரங்களில் மனதிற்குள் மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. நம்மை பற்றி இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லையே, நம்மை பற்றி இவர்களினுடைய சிந்தனைகள் என்னவாக இருக்கிறது என்று புரியவில்லையே, ஒரு நிமிடம் நன்றாக இருப்பது போல இருந்தால் அடுத்த நொடியே நம்மிடத்தில் மோசமாக நடந்து கொள்கின்றார்களே, என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமலே இவர்கள் நம்மிடத்தில் மனக்கசப்பில் இருந்து வருகிறார்களே என்று சொல்லி என்னுடைய பிள்ளைக்கு மிகுந்த மனவேதனையாக இருக்கின்றது. தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய எண்ணங்கள் எல்லாமுமே மிகுந்த வேதனை அளிக்கும் பொழுது இந்த வேதனையிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று தெரியாமல் அவர்களிடத்திலேயே அதை நீ கேட்பதற்கு கூட தயாராக இருந்தாய். ஆனாலும் ஒருவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாதல்லவா? அதனால் என் பிள்ளை அதை தெரிந்து கொள்ள முடியாமல் அப்படியே தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த வராகியானவள் உனக்கு வந்த அந்த கடிதத்தை பார்த்து விட்டேன். என்ன கடிதம் தெரியுமா? உன்னுடைய அந்த உயிரான உறவு உன்னை பற்றி நினைத்த விஷயங்களை, உன்னிடத்தில் சொல்லாமல் நின்ற விஷயங்களை அவர்கள் ஒரு கடிதமாக எழுதி மறைத்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது உன் கண்களுக்கு எப்பொழுதுமே தென்பட போவது கிடையாது. ஒருவேளை அந்த கடிதத்தை நீ கண்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளும் சந்தேகங்களும் என்றோ உனக்கு தீர்ந்து போயிருக்கும். ஆனால் அது தீர்ந்து போகாமல் இருப்பதற்கு உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த தேவையற்ற எண்ணங்கள் தானே காரணம். இந்த எண்ணத்திலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். என் குழந்தையின் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற மிக பெரிய பிரச்சனையே தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னிடத்தில் சரியாக இல்லை என்பதுதான். தன் மீது அவர்கள் காட்டுகின்ற அன்பு எப்பொழுதும் ஒன்று போல இல்லை என்பதுதான். அதனால் இந்த நூ சூழ்நிலையை தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு நான் வாசிக்கின்ற இந்த கடிதமானது மிக பெரிய ஆறுதலாக இருக்கும். அதை புரிந்து கொள்ள என் பிள்ளை நீ நிச்சயமாக முயற்சி செய்து விடுவாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய உயிரான அந்த அன்பு எழுதியதை இப்பொழுது அம்மா உனக்கு வாசிக்கின்றேன். என் அன்பே, உன் மீது நான் கொண்டிருக்கின்ற அன்பினை வாயினால் வெளிப்படுத்தி சொல்லிவிட முடியாது. எனக்கு அதை சொல்வதற்கும் தைரியம் இல்லை. எல்லோரையும் போல அதை வெளிக்காட்டவும் எனக்கு தெரியவில்லை. நான் எப்படி இயல்பாக நடந்து கொள்கின்றேனோ அப்படித்தான் நடந்து கொள்கின்றேன். ஆனாலும் அது என்னவோ உன் மனதிற்குள் எப்பொழுதுமே முழுமையான திருப்தியாக இருக்கவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் வாழ்வது எல்லாமே உனக்காக மட்டும்தான்.
என்னுடைய உயிராக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நான் உடன் இருப்பேன். கஷ்டங்களாக இருந்தாலும் சந்தோஷங்களாக இருந்தாலும் உன்னோடு எல்லா விஷயங்களிலும் நான் பங்கெடுத்து கொள்வேன். இது நாள் வரையிலும் அப்படித்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என்னுடைய தொழில் எனக்கிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் சற்று என்னை மனவேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. என்னுடைய மனக்குழப்பங்கள் யாரிடத்திலும் சொல்லிவிட முடியாதபடி என்னை போட்டு ஆட்டி படைக்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் உன்னால் அதை நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனால் எல்லா கஷ்டங்களையும் நான் எனக்குள் தான் போட்டு மூடி மறைக்கின்றேன். அதனால் என் வாழ்க்கையில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் மட்டும்தான் பொறுப்பெடுத்து கொள்ள விரும்புகின்றேன். இத்தனை நாளும் எனக்கு வந்த பிரச்சனைகளினால் என்னால் சரியாக என்னுடைய மனநிலையை வெளிப்படுத்த முடியாமல் நான் தவித்து வந்துவிட்டேன். என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு மனவேதனையை கொடுத்தது என்று என்னால் உணர முடிகின்றது. இனிமேல் இதுபோல் நடக்காமல் நான் நிச்சயமாக என்னை மாற்றிக்கொள்கின்றேன். எவ்வளவுதான் நான் என்னை மாற்ற முயற்சி செய்தாலும் இந்த சூழ்நிலைகள் மீண்டும் மீண்டும் என்னை கஷ்டத்தில் தான் தள்ளிவிடுகின்றது. இனிமேலாவது என்னை நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனால் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இதை கூட உன்னிடத்தில் காண்பிப்பதற்கு எனக்கு தைரியம் இல்லை என்று சொல்லி அவர்கள் எழுதிவிட்டு அதை மறைத்தும் வைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, எனக்கு தெரிந்த உண்மையை நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். அவர்களுக்கு அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை கூட உன்னிடத்தில் சரியாக வெளிப்படுத்த தெரியவில்லை. உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுது அவர்களுக்கு தொழில் சம்பந்தமானாலும் சரி, குடும்ப பிரச்சனையானாலும் சரி, எல்லாவற்றிலுமே பல மனக்கசப்புகளும் பல மனக்குழப்பங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை அவர்களுக்கு வெளிக்காட்ட தெரியவில்லை. அது மட்டுமல்ல, அதை சமாளிக்கின்ற திறமையும் அவர்களிடத்தில் சரியாக இல்லை. எல்லா பிரச்சனைகளையுமே நீதான் சமாளித்து கொண்டிருக்கிறாய் என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். நீ இல்லை என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கடினம் என்பதும் நன்றாக தெரியும். இருந்தாலும் அவர்களினுடைய எண்ணங்கள் நாம் தான் பெரியவர் என்று இல்லத்தில் இருக்க வேண்டும், நீ எப்பொழுதும் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்கின்ற எண்ணம். இந்த எண்ணத்தினால்தான் அவர்களுக்கு உன்மீது கொண்டிருக்கின்ற உண்மையான அன்பை கூட சரியாக வெளிப்படுத்த தெரியவில்லை. இதனால் அவர்கள் இந்த அன்பை வெளிப்படுத்த தெரியாமல் உன்னிடத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு மேலும் இதை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் மேலும் மேலும் வந்துவிடும். அதனால் இவர்களின் மனநிலையை உணர்ந்து கொண்டு இவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற கடமையை சரியாக செய்து கொண்டிரு. அவர்கள் தன்னை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களது மனசாட்சி அவர்களுக்கு நிச்சயமாக சொல்கின்றது அவர்கள் செய்வது தவறு என்று. என் பிள்ளையே, அதனால் இதையெல்லாம் நினைத்து மனம் கலங்காமல் உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து கொண்டிரு. அவர் அவர்களுக்கு நேரம் வரும் பொழுது அவர்கள் செய்த தவறை உணர்ந்து நிச்சயமாக தன் வாழ்க்கைக்கு நல்லபடியாக திரும்பி விடுவார்கள். உன்னுடைய துணையும் அப்படித்தான். செய்வது என்னவென்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர மனதிற்குள் உன்மீது இருக்கின்ற அன்பு அப்படியேதான் இருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.